அமெரிக்க அதிபராக இரண்டாவது முறையாக donald trump மீண்டுமே வந்து ஆட்சி புரிய போறாரு. அதை தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா இதற்காக எக்கச்சக்கமான விஷயங்களுமே வந்து நடந்துகிட்டு இருக்குது. இன்னைக்கு அவரோட பதவி ஏற்பு விழா, அதை தொடர்ந்து எக்கச்சக்கமான அமைச்சர்களும் வெளியுறவுத்துறை அமைச்சர், அது மட்டும் இல்லாம பல நாட்டோட பிரதமர்களுமே வந்து இந்த ஒரு பதவியேற்பு விழால வந்து கலந்துருக்காங்களாம். பட் எல்லாருமே கேட்டது ஒரு விஷயம் தான், மோடி எங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. இந்தியாவோட பிரதமரான மோடி டொனால்ட் ட்ரம்ப்புடன் எவ்வளவு பெரிய நட்புறவு வச்சிருக்காரு அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும், அகில உலகத்துக்கும் தெரியும். ஸோ அப்பேற்பட்ட மோடி வரலையே, எதுக்கு, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருந்த அந்த ஒரு சமயத்துல தான் வந்து இந்தியாவோட வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து பாத்தீங்கன்னா ஜெய்சங்கர் அவர் வந்து ஒரு விஷயம் வந்து தெரிவுபடுத்தியிருந்தாரு. ஸோ இந்த நிகழ்ச்சியில வந்து பாத்தீங்கன்னா இந்தியா சார்பா வந்து வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் வந்து கலந்துப்பாரு. அதை தொடர்ந்து இந்த பயணத்தின் போது தான் வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்க நிர்வாகத்தோட ஒரு புதிய அமைச்சர்களோடையுமே வந்து ஜெய்சங்கர் வந்து ஒரு ஒரு சந்திப்பு கண்டிப்பா இருக்கும் அப்படின்ற மாதிரிமே வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதுவுமே அதுவுமே வந்து பாத்தீங்கன்னா ஒயிட் ஹவுஸ்ல நடக்கும்ன்ற மாதிரிமே வந்து மென்ஷன் பண்ணியிருந்திருக்காங்க. அமெரிக்க அதிபராக வந்து பாத்தீங்கன்னா ட்ரம்பை வந்து பார்க்க போயிருக்கும் போது ஒரு கடிதம் ஒன்று வச்சிருக்கிறாரு. அந்த கடிதத்தில் என்னடா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது தான் தெரியுது, இது வந்து பிரதமர் மோடி ட்ரம்ப்புக்கு வந்து ஒரு பர்சனலாக எழுதின ஒரு கடிதம் அப்படின்ற மாதிரிமே வந்து மென்ஷன் பண்ணியிருந்திருக்கிறாங்க. ஸோ அதனால வந்து அதை அஃபிஷியலாக வெளியே பிரித்து படிக்கக்கூடாது. இது வந்து மோடி கையால் எழுதப்பட்ட ட்ரம்ப்புக்கான ஒரு லெட்டர், அதை தான் கொண்டு போறாங்க அப்படின்ற மாதிரிமே வந்து ரிப்போர்ட்கள் மூலமா வந்திருக்குது. ஸோ இது வந்து கன்ஃபார்மும் செய்யப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாம இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அமெரிக்கால மிக முக்கியமான அமைச்சரவை பொறுப்பான வெளியுறவுத்துறை செயலாளர் வந்து பாத்தீங்கன்னா அந்த பதவிக்கு ட்ரம்ப் அவங்களோட நெருக்கமான ஒரு நண்பரை தான் வந்து சூஸ் பண்ணியிருக்கிறாராம். அவர் யாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா மார்க்கோ ரூபியோ அப்படின்ற ஒருத்தரை தான் வந்து சூஸ் பண்ணியிருக்கிறாராம். முக்கியமா வந்து இதுக்கு முன்னாடி இந்த ஒரு பதவிக்கு வந்து இந்தியா வம்சாவளியை சேர்ந்த விவேக் ராமசாமியை தான் வந்து பாத்தீங்கன்னா கொண்டு வரதா ட்ரம்ப் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாராம். பட் அதை எல்லாத்தையுமே தாண்டி இந்த ஒரு போஸ்டிங்கை வந்து விவேக் ராமசாமி வந்து புறக்கணிச்சதுனால இவர் வந்து இந்த பதவிக்கு வந்து வச்சிருக்கிறாங்க.